ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் எதிர்பார்த்தது போலவே வடகடலோரம் நோக்கி மேகக்கூட்டங்கள் நகரத் தொடங்கியிருக்கு. நாம் கடந்த பயில சொல்லியிருந்த மாதிரியே முதல்ல வந்து மழை பார்த்திங்கன்னா வட சென்னையில் தொடங்கும். வட சென்னையில் பொதுவாக பொன்னேரி, பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி, மாங்காடு, ஸோ இந்த பகுதிகளெல்லாம் மழையை தொடங்கி பின்பு இது வந்து தாம்பரம், கேளம்பாக்கம், ஸோ இந்த பகுதிகளுக்கு முன்னேறி அனைத்து பகுதிகளுக்கும் நல்ல மழை கிடைக்கும். ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, இப்போ வெயில் அடிக்குது, இன்றைக்கி மழை பெய்யாதுன்னு. ஸோ அப்படி கிடையாது. நீ வரக்கூடிய நேரங்களில் மாற்றம் ஏற்பட்டு நல்ல மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இதற்கு அடுத்ததாக இன்னொரு வானிலை, முக்கியமான ஒரு வானிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அது என்ன மாற்றம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு முதல் சுற்றில் மழையை கொடுத்து விலகிச் சென்ற நிகழ்வு பார்த்தீங்கன்னா மீண்டும் தமிழ்நாட்டிற்கு U-Turn அடித்து வரும். ஸோ இதன் மூலியமாகவும் நம்மளுக்கு நல்ல மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நான் கடந்த பதிவில் சொல்லியிருந்தேன், உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த முதல் சுற்று நிகழ்வு வந்து மீண்டும் U-Turn அடித்து தமிழ்நாட்டுக்கு வருவதன் மூலியமாக உள் மாவட்டங்கள் மற்றும் தென்கோடி மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தென்கோடி மாவட்டங்கள் வந்து கவலைப்பட வேணாம், மழை வரலன்னு. உங்களுக்கும் மழை கண்டிப்பாக இருக்குது. டெல்டா வரைக்கும் இந்த மழையை வந்து எட்டி பிடித்து மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்லேயே இருக்கக்கூடிய நிகழ்வும் கூட நம்மளுக்கு வந்து வடகடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில டெல்டாவை ஒட்டி ஒரு சில மாவட்டங்களுக்கும் மிதமான மழை வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இது நல்ல மழையை கொடுத்து விட்டு தான் விலகும். இது பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டு பக்கத்தில் தான் இருக்கும். அதனால் நல்ல மழையை கொடுத்து விட்டு தான் அதிகபட்சமாக ஆந்திரா வரைக்கும் தான் முன்னேறும். ஸோ அதற்கு மேல் முன்னேறுவதற்கு வாய்ப்பில்லை.